சமீபத்திய பேட்டியில sangeetha அவங்க பல உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாங்க. பாலா அவரோட pithamagan படத்துல நடந்த அனுபவம் பத்தியும் சொல்லியிருந்தாங்க. அதுல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற உண்மையும் உடைச்சு பேசியிருந்தாங்க. தமிழ் சினிமாவில 90ல பாத்தீங்கன்னா பிரபல நடிகை இருந்தாங்க sangeetha. இவங்க இப்ப குணச்சித்திர கதாபாத்திரங்கள் எல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்திய ஒரு பேட்டியில பல உண்மைகளை இவங்க வந்து உடைச்சு பேசியிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, pithamagan படத்துல என்னெல்லாம் அவங்களுக்கு அனுபவம் கிடைச்சது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க சொல்லும்போது, நான் தெலுங்கு சினிமாவில ரொம்ப பிஸியா இருந்தேங்க. அப்ப 9 படங்களை கைவசம் வச்சிருந்தேன். ஆனா எனக்கு தமிழ் சினிமாவில வாய்ப்பே கிடைக்கல. அதோட சூர்யா, விக்ரம் இவங்க எல்லாரும் பெரிய நடிகர்களா இருக்கிறது தெரியாம எனக்கு இருந்துச்சு. அப்பதான் pithamagan படத்துல நடிக்க என்ன கூப்பிட்டாங்க. ஆனா தேதி இல்ல அப்படின்னு சொல்லி என்னால அந்த படத்துல நடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோட குரு வம்சி சார் தான் அடுத்து என்ன செய்ய போறேன்னு கேட்டாரு. அதுக்கு நான் பல படங்கள் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா என்னால அதுல கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கோபப்பட்ட வம்சி சார் வந்து, பாலா சார் படத்துல நடிக்க வர வாய்ப்பை நீ தவற விடக்கூடாது, உடனே அவருக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாரு. உடனடியா பாலா சாருக்கு நான் போன் பண்ணேன். வம்சி சார் என்னை வந்து கண்டிச்சாரு, என்னை ரொம்ப திட்டுனாரு அப்படின்னு நான் சொன்னேன். அதோட உங்களோட படத்துல நடிக்க நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அவரோட படத்துல நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல மேக்கப்பே இல்லாம நடிக்க சொன்னதோடு பழைய புடவையெல்லாம் கொடுத்து இதை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே வந்துட்டு கஷ்டமா போயிருச்சு. நானும் மேக்கப் எல்லாம் இல்லாம பழைய புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு பாலா சார் முன்னாடி போய் நின்னேன். ஆனா அவர் என்ன புடவை வந்து இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, மண்ணுல போட்டு புரட்டி எடுத்து புடவையெல்லாம் கட்டணும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப சூர்யா அவரும் விக்ரம் அவரையும் பார்க்கும்போது ரொம்ப கேவலமா இருந்தாங்க. பாலா சார் அப்படின்னா இவ்வளவுதான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நாங்கெல்லாம் பழகிக்கிட்டோம், எங்களுடைய ஒரே குறிக்கோள் அவரை சந்தோஷப்படுத்துறது தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். ஒவ்வொரு காட்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் மானிட்டர்ல பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டா எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு sangeetha அவங்க இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க சினிமாவுக்கு வரும்போது நிறையவே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அதே போலதான் சமீபத்திய பேட்டியில கலா மாஸ்டர் அவங்க கூட நிறைய உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாங்க sangeetha அவங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு, நான் என்னோட வாழ்க்கை முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நிறைய விஷயங்களை வந்து நான் சந்தோஷமா பாக்குறேன், எனக்கு என்னென்ன வந்து சந்தோஷம் எல்லாம் கிடைச்சதோ அதை விட அதிகமாகவே என்னோட குழந்தைக்கு கிடைக்கணும், அது எல்லாமே அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அதே போல sangeetha அவங்க பாத்தீங்கன்னா நிறைய படத்துல ரொம்ப வில்லியா நடிச்சிருப்பாங்க. பயங்கரமா தனம் அப்படின்னு கதாபாத்திரத்துல எல்லாம் மிரட்டி இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து எப்படி இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கலா மாஸ்டர் கேட்ட சமயத்துல, எனக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா இல்ல அம்மா மட்டும்தான். அம்மா நிறைய விஷயங்கள் வந்து பண்ண விட்டாங்க, எப்பவும் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க கொடுத்த சப்போர்ட் தான் என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் sangeetha அவங்க வெளிப்படையா பல உண்மைகளை பேசியிருந்தாங்க. அப்புறம் ரன் பட வாய்ப்பு போனது பத்தி எல்லாம் கூட வெளிப்படையா நிறைய உண்மைகளை சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த வீடியோ தாங்க சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. உண்மையா இவங்க ரொம்ப நல்ல நடிகை அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.